Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. நான் இப்போ வீட்டில் இருக்கேன். வீட்டில் இருந்தேன்னா எனக்கு மூணு பிள்ளைங்க, ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, ஒரு கை குழந்தை இருக்குது. கை குழந்தைய வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கும் அது அவங்க இல்லாமல் வீட்டில் இருந்து குழந்தைங்கள பார்த்துக்கிறவங்களுக்கும் அது சார்ந்த மற்ற தொழில் வீட்டில் இருந்து எதெல்லாம் ஈஸியாக பண்ணலாம், படித்தவங்க சும்மா இருக்காமல் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Dharun Sunthar family. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டுங்க, குழந்தை வச்சுருக்கவங்க என்ன செய்யலாம், குழந்தை வச்சுருந்து குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வீட்டில் என்னென்னலாம் செய்யலாம்னு பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு குழந்தைய நம்ம கவனமாக பார்த்துக்கிறணும், அதுக்கப்புறம் தான் மற்றது. சரிங்களா? குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத, இடையூறு இல்லாத ஒரு வேலைங்களாக நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் பூ கட்டுறேன் அப்படின்னா பிள்ளை அதை எடுத்து வாயில் வச்சிடக்கூடாது. நீ பூவை கட்டுறேன்ட்டு பிள்ளைய விட்டுட்டியான்னு கேட்பாங்க. அதனால குழந்தை தூங்கும்போது இல்லைன்னா நம்ம அது முடிச்சிருக்கும் போது அதுக்கு பிரச்சனை இல்லாத வேலைகள். நீங்கள் பூ கட்டலாம் சிஸ்டர், அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, பூ கட்டுங்க. அது இல்லைன்னா நீங்கள் உங்கள் கையில் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கீங்களா? நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்னு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் வந்து எந்த ஊரில் இருக்கீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கேன்னு சொன்னீங்க. உங்களில் மற்ற எல்லா சிஸ்டருக்குமே சொல்கிறேன், நீங்கள் இருக்கக்கூடிய ஊர்கள்லேருந்து டவுனுங்கள்லையோ இல்லை உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எங்கே துணிமணி விலை கம்மியாக விற்கிதோ, நைட்டி, புடவை, உள்பாவாடை, ஜாக்கெட் பிட்டு இதெல்லாம் கம்மியான ஹோல்சேலாக விற்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போங்க. கொஞ்சம் முதல் போட்டு தான் ஆகணும். ஆனால் வீட்டில் இருந்து நம்ம தொழில் செய்யலாம். கொஞ்சம் பணம் செலவாகும். நம்ம குழுவில் எவ்வளவோ கடன் வாங்குகிறோம். இதை நீங்கள் கொஞ்சம் வாங்குங்க. வாங்கி போட்டு உங்கள் தெருவில் உள்ளவங்ககிட்டையும் சேல் பண்ணுங்கள். தெருவில் உள்ளவங்களே ரொம்ப கிராமமாக இருந்தால் அவங்க வந்து டவுனுக்கு போய் தான் ஆகணும். டவுனுக்கு போக முடியாத பட்சத்தில் நம்மக்கிட்ட வாங்கிக்கிடுவாங்க. இப்போ ஃபோன் வச்சுருக்கீங்க இல்லையா, நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, அதில் எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து போஸ்ட்டில் போட்டு விடுங்க. நான் அந்த மாதிரி சேல் பண்ணுறேன். டம்மியாக ஒரு சிம் கார்டு வாங்கி வாட்ஸ்அப் ஒன்று க்ரியேட் பண்ணி ஃபோன் வராமல் வாட்ஸ்அப் மட்டும் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் இதில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்கன்ட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. உங்களுக்கு நீங்கள் குறைச்ச விலைக்கு வாங்கி, மொத்த விலைக்கு வாங்கும்போது நமக்கு விலை கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா அதில் ஒரு வந்து லாபம் வச்சு, இப்போ நாலு பாவாடை வாங்கினீங்கன்னா நான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி விலை குறைச்சி நீங்கள் வந்து உங்கள் யூடியூப் சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து நீங்கள் போட்டு விட்டுறலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர் போங்க, மொத்தமாக ஹோல்சேல் விலைக்கு வாங்குங்க. வாங்கி அதையுமே நீங்கள் இந்த குரூப் நான் செய்ய போகிறத நான் சொல்கிறேன். நான் இதெல்லாம் என்னுடைய ஐடியாவில் இருக்குது, அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபேன்சி ஸ்டோர் போங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபேன்சி மொத்த குடோன்னு இருக்கும் அங்கே. இது அது எங்கே இருக்குன்னு விசாரிங்க. நான் எனக்கு தெரிஞ்சாலும் கான்டாக்ட் நம்பர் கிடைச்சாலும் நான் உங்களுக்கு வாங்கி ஒரு நாள் அதை ஒரு வீடியோ போட்டு அதை கான்டாக்ட் நம்பர் தரேன். நான் இப்போ சொல்கிறது வீட்டில் இருந்து குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள வேலையை பார்க்குறவங்களுக்கு தான் சொல்கிறேன்.
இந்த வருமானம் பத்தாது எனக்கு தனியாக வேணுங்கிறவங்களுக்காக தான் இது, சரிங்களா? யார் வேணாலும் பண்ணலாம். மொத்தமாக ஃபேன்சி ஸ்டோர் போய் அங்கே மொத்த குடோனில் வாங்கிட்டு வந்து அதையுமே நீங்கள் ஃபோட்டோ எடுத்து, இல்லைன்னா வீடியோ கால் அவைலபிளில் நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் விற்கணுன்னாலும் என்கிட்ட வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வெளியில் வாங்கினா ஒரு பீஸ் பத்து ரூபா இரு ஒரு பத்து ரூபா விற்கிறதோட நீங்கள் ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு வாங்குறீங்க, நான் உங்களுக்கு பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு சேர்த்து ஆர்டர் பண்ணுவாங்க. அது மட்டும் வா அதை மட்டும் வாங்க மாட்டாங்க, நீங்கள் வேறு ஏதாவது ஃபோட்டோ காமிக்கும்போது அதுவும் சேர்த்து வாங்குவாங்க. ஸோ அந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு நீங்கள் வந்து அவைலபிளாக கொடுங்க. வாட்ஸ்அப் ஒரு நம்பர் க்ரியேட் பண்ணி கொடுங்க. இது உங்களுக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து டெய்லரிங் நீங்கள் வந்து ஜாக்கெட் தைக்க முடியலைனாலும் ஒரு ஓரம் அடித்து த தர்றது, கிழிஞ்ச துணி கூட நீங்கள் தைக்கப்படும். கிழிஞ்ச துணி தைக்கிறது அவமானமே கிடையாதுங்க. கிழிஞ்ச துணி தச்சு தரப்படும்னு வாங்குங்க. ஒரு துணி அஞ்சு ரூபா பத்து ரூபா கேளுங்க. ஒரு கைலி ஓரம் அடிக்கிறது, ஒரு சேலை ஓரம் அடிக்கிறது, நம்ம மிஷினு வாங்குறத வந்து உடனே ஜாக்கெட் தைக்கணும், உடனே நம்ம சுடிதார் தைக்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நீங்கள் கிழிஞ்ச துணி விற்கப்படும்னு முதல்ல போடுங்க. நீங்கள் கிழிஞ்ச துணி தச்சு தச்சு எவ்வளோக்கு தரீங்களோ அந்தளவுக்கு உங்ககிட்ட வாடிக்கையாளர் அதிகமாக வருவாங்க. இவங்க ஸ்டேட்டஸ் பார்க்காம தச்சு தருவாங்கன்ட்டு வரும்போது நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோன்லேயே மூ நீங்கள் ஜாக்கெட் தைக்கிறது எப்படின்னு பார்த்து நீங்கள் தச்சு உங்கள் வீட்லேயேமோ கிழிஞ்ச துணி அஞ்சு ரூபா பத்து ரூபா நமக்கு சும்மா இருந்தால் அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா வருமா? ஒரு நூல்கண்டு பத்து ரூபா தான். நீங்கள் கலர் கலராக ஒரு நூறுரூவாய்க்கு நூல்கண்டு வாங்கி போட்டால் போதும். கிழிஞ்ச துணியை தச்சு தச்சே நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆயிடலாம். நமக்கு அன்றாட ஒரு செலவுக்கு ஒரு பால் வாங்குறதுக்கு, ஒரு பிஸ்கட் வாங்குறதுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகும். மிஷின் இருந்தால் அவங்க வந்து ஓனர் கோழி வளர்க்கல வளர்க்க விட மாட்டுறாங்க, ஆடு வளர்க்க விட மாட்டுறாங்கன்னு சொன்னாங்க. அதனால அவங்களுக்கு சொல்கிறேன், கிழிஞ்ச துணி தைக்கப்படும் சும்மா போடுங்க. இதனால் நமக்கு வந்து சும்மா இப்போ ஒருத்தவங்க வீட்டில் ஒரு பிள்ளையோட டவுசர் கிழிஞ்சிருக்கு, சட்டை கிழிஞ்சிருக்குன்னா இப்போ யார் போடுறாங்க? எல்லாம் தூக்கி போட்டுறாங்க. இப்போ இந்த மாதிரி கிராமத்தில் உள்ளவங்க அவ்வளோவா இப்போ யாரும் தூக்கி போடுறதில்ல. நீங்கள் இந்த மாதிரி தைக்கப்படும் அப்படின்னு போடும்போது நாலு பேர் வருவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஜாக்கெட்டும் நான் தைக்கிறேங்க்கா, கொடுங்கக்கா நல்லா தைச்சி தருவேன் அப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இம்ப்ரூவ் ஆயிடலாம். குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டே நீங்கள் நல்லா தைக்கிற ஸ்டேஜ் வரும்போது குழந்தை ஸ்கூலுக்கு போயிடும். அடுத்த டிப்ஸ், உங்கள் வீட்டுக்கிட்டே யாராவது வேலை பார்க்குறவங்க அப்படி இருந்தாங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு பண்ணி விற்கிற மாதிரி பாருங்கள். டவுனில் இருந்தாலும் சரி, கிராமமாக இருந்தாலும் சரி, இப்போ நிறைய பேருக்கு சாப்பாடு பிரச்சனை இருக்குது. உங்கள் ஊரில் ஒரு பத்து பேர் தங்கி வேலை பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பேரே வச்சுக்கோங்களேன். ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு எனக்கு நூற்றம்பது ரூபான்னு இல்லை நூறுரூவான்னு கொடுங்க, இல்லை மாதத்துக்கு இவ்வளோன்னு கொடுத்துருங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்றேன். மாதம் மூவாயிரம் ரூபா கூட கொடுங்கங்க. ஒரு நாளைக்கு சாப்பாடு நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டா உங்களுக்கு ஒரு நாளைக்கு இரநூறுவா முந்நூறுரூவா செலவாகும். நான் உங்களுக்கு வீட்டு சாப்பாடாக செஞ்சு கொடுத்தா உடம்பு ஆரோக்கியம், உங்களுக்கு காசும் கம்மியாக செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு ரெண்டு பேர்னாலும் மாதம் ஆறாயிரம் ரூபா ஆச்சு இல்லையா? ரெண்டாயிரம் ரூபா வச்சாலும் நாலாயிரம் ரூபா ஆச்சு இல்லையா? சும்மா இருந்தால் வருமா? இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தர் எக்ஸ்ட்ரா இருந்தால் ஒரு டம்ளர் சேர்த்து போட மாட்டோமா? அந்த மாதிரி வச்சு சமைச்சு கொடுக்குற மாதிரி யாருக்காவது பாருங்கள். இல்லை கேரியரில் சம வீட்டில் வாசலில் கொஞ்சம் சொந்த வீடாக இருக்கிறவங்க தாவாரத்தில் இடங்கடா இருந்தால் அப்படி சாயந்தர நேரத்தில் பஜ்ஜி இந்த மாதிரி போட்டு கூட ஒரு டீ டீ கூட வேண்டாம், பஜ்ஜி ரெண்டு சட்னி உளுந்த வடை இந்த மாதிரி போட்டு ஒரு ரெண்டு சேரை போட்டு உட்கார வச்சு பிளாஸ்டிக் தட்டுலாம் வச்சு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா சூப்பராக வியாபாரம் ஓடும். மொத மொத விற்கல எல்லாருக்குமே கூச்சம் இருக்கும், அந்த பயம் இருக்கும். போக போக முன்னேறிடலாங்க, ஈஸி தான். கொஞ்சம் கஷ்டப்படாமல் அவமானப்படாமல் நம்ம எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த டிப்ஸ், நிறைய பேர் வந்து படிச்சுட்டு சும்மா இருக்கிறவங்க டியூஷன் எடுங்க, நல்லா இருக்கும். எனக்கு வந்து இப்போ நான் பன்னெண்டு தான் படிச்சிருக்கேன். எனக்கு கணக்கு வராதுங்க, இங்கிலீஷ் அவ்வளோவா வராது. அதனால நான் டியூஷன் எடுக்க முடியாது. அதனால தான் நான் இதில் யூடியூப்பில் இறங்கிட்டேன். எனக்கு அவ்வளோவா இங்கிலீஷ் நாலேஜே வராது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டது, தெரியாதவங்கள்ட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிருவேன். எனக்கு என்ன தெரியலையோ நான் அந்த அதுக்கு பதில் கிடைக்கிற வரைக்கும் நான் தேடிக்கிட்டே இருப்பேங்க. அதே மாதிரி நீங்களுமே முயற்சி செய்யுங்க. சரிங்களா? படிச்சிருந்தீங்கன்னா டியூஷன் எடுங்க. உங்கள் தெருவில் ஒரு ரெண்டு பிள்ளைகளை கூப்பிட்டு டியூஷன் டியூஷன் எடுங்க டியூஷன் எடுங்க. அந்த பிள்ளை இன்னும் ரெண்டு பிள்ளைங்களுக்கு போய் சொல்லும். அந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் நாள் ஆளாக ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அப்படியே எக்ஸ்ட்ரா வந்துடுவாங்க. டியூஷன் எடுங்க படித்தவங்க மறக்காமல். சரிங்களா? இட்லி மாவு வந்து நம்ம இட்லி மாவு நம்ம கரைச்சி வெளியில் விற்க முடியல அப்படின்னாலும் பாக்கெட் போட்டு வெளியில் வச்சுருங்க. இட்லி மாவு விற்கப்படும் அப்படின்னு சொல்லி எழுதி வைங்க. பூவு கட்டி நம்ம பூ கட்டி கொண்டு போய் விற்க வேண்டாம். பூ கட்டி வாசலில் வைங்க, தட்டில் வச்சு உட்காந்துருங்க. குழந்தைங்கள மடியில் வச்சுக்கிட்டே நம்ம பொழுது போன நேரம் வாசலில் உட்காந்து பூ விற்கிறேங்க. பூவை கட்டி இங்கே கும்பகோணத்தில் இப்படி தான் செய்கிறாங்க. கடத்தெரு பக்கம் போனால் பூ கட்டி வாசலில் வச்சுருப்பாங்க. தட்டில் அழகாக ஒரு ஸ்டூல் மேலே ஒரு தட்டில் வச்சு வச்சிடுறாங்க. வெளியில் உட்காந்துருப்பாங்க, போக வர்றவங்க வந்து வாங்கிக்கிடுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்கள வச்சுருக்கவங்க நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், கட்டி வாசலில் வைங்க, பூ வேணுங்கிறவங்க வாங்கிக்கிடுவாங்க. சரிங்களா? வீட்டிலேயே முடிஞ்சால் ஒரு பொட்டி கடை மாதிரி ஆரம்பிச்சுக்கோங்கம்மா. குழம்புத்தூள் இதெல்லாம் நீங்களே பாக்கெட் போட்டு, இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சம் பொருள், ஒரு பால் பாக்கெட்டை வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்தால் பால் பாக்கெட்டு ஒரு இருபது பாக்கெட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு சின்ன கடை மாதிரி வைக்க முடிஞ்சால் வச்சு பாருங்கள். இது எல்லாமே முதல்ல கொஞ்சம் முதல் போடுற மாதிரி இருக்கும். முதல் போட முடிஞ்சால் இந்த பொட்டி கடை பிஸ்னஸை உங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். கடன் கொடுக்காதீங்க, கொடுத்தா வாங்க முடியாது.
அடுத்தது வந்து குழந்தைங்கள வச்சுக்கிட்டு யூடியூப் வந்து ரன் பண்ணுறது. அந்த சிஸ்டர் ஏற்கனவே வந்து யூடியூப் வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. நான் இந்த வீடியோ முழுசாக எடுத்தது பகலில் எடுத்தேன். இப்போ எடிட் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சரை மணி ஆக போகுது. நான் எந்திரிச்சு வந்து இவனும் எந்திரிச்சிட்டான். தம்பி, இவங்களை இந்த மாதிரி குழந்தைங்கள வச்சுட்டு நம்ம விளா விளாகிங் பண்ண போக முடியாது, வெளியில் எங்கேயும் போக முடியாது. நம்ம வீட்டில் வச்சு குக்கிங்கு இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது என் பையனுக்கு வந்து ஒன்றரை வயசு, இப்போ வந்து ரெண்டரை வயசு ஆகுது. நான் ஒன்றரை வருஷம் இதை வந்து ஒரு வயசு தான் யூடியூப் சேனல் ஆரம்பி ஆரம்பிக்கையில் சின்ன பையனுக்கு வந்து ஒரு வயசு தான். இப்போ நான் ஒன்றரை வருஷமாக இவனை வச்சுக்கிட்டு தான் யூடியூப்பை ரன் பண்ணேன். அதே மாதிரி நீங்களுமே முயற்சி செய்யுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். குழந்தைங்களை வீட்டில் வச்சுக்கிட்டு எதுவும் செய்ய முடியலன்னு கவலைப்படாதீங்க. நான் சொன்னதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.